பல பிரச்சனைகளை நீங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்கள் துறையில நீங்க வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. ஊழியர்களை பற்றி கேலி கிண்டல்லாம் பண்ணாமல் இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. சில பேருக்கு உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் மே மாதம் 31ஆம் தேதி முதல் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரையிலான தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரையிலான துலாம் ராசி ஒரு வார கால வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார நமது துலாம் ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்தில் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக 31/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்கிறாருங்க. அடுத்து இரண்டாவது மாற்றமாக ஜூன் மாதம் முதல் தேதி தமிழ்ல வைகாசி 19ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மாற்றமாக ஜூன் மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழ்ல வைகாசி 21ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறாருங்க. நான்காவது மற்றும் கடைசி மாற்றமாக ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தமிழ்ல வைகாசி 23 அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து 5 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. இந்த மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பர்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளை சந்திராசிரமம் இருக்கிறதுனால அந்த தினத்துல வந்து நீங்க தினசரி வீடியோக்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க செயல்படுத்தக்கூடிய சில காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டால் அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து வெற்றிகளை இறுதியில் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு காரியத்திலையும் இழுபறியான சூழல் ஏற்பட்டால் அதுக்காக நீங்க வந்து வருத்தப்பட வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்களை, நைட் டிராவலை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. பாரம்பரியமான செயல்பாடுகளில் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் மூலமாக சில அனுகூலமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. புதுசாக வீடு வாங்குறது குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்க மனதில் வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்க எங்கேயாவது இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இரவு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கான ஓய்வு நேரத்தை ஒதுக்கி கொண்டு நீங்கள் வந்து செய்ய முடியாத சில விஷயங்களை வந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதாவது தியானம், யோகா, உடற்பயிற்சி போன்ற பணிகளை முடிக்க நீங்க ஐடியா பண்ணலாங்க. அதை ரெகுலராக மாற்றிக்கிறது உங்களுக்கு சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வேலை முடிந்தவுடன் அலுவலகத்திலிருந்து சரியான நேரத்தில் வீட்டுக்கு வர்றது ரொம்ப அவசியம். அப்போதான் சரியான நேரத்தில் இரவு உணவை நீங்கள் சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து ஜீரணம் செய்ய முடியும். எனவே நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிக முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க.
வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சுமாராக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பங்குதாரர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க துறையில நீங்க வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. சென்ட் மாதிரியான நறுமண பொருட்கள் ஏதாவது நீங்க வந்து விற்பனை பண்ணக்கூடிய தொழில் செய்யறீங்க அப்படின்னா அந்த தொழில் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நவீனகரமான சில பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது இந்த வாரம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. புதிய முயற்சி நிறைய செய்யலாங்க. அதுல எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்க கூட்டாளிகளுடன் நீங்க வந்து உறவை மேம்படுத்தியே ஆகணுங்க. அப்படி நீங்க இணக்கமாக ஒரு உறவை மேம்படுத்திக் கொள்ளல அப்படின்னா நீங்கள் வந்து சிறப்பான லாபத்தை வந்து ஈட்டிக்கொள்ள முடியாதுங்க. எனவே நல்ல தனலாபம் கூட்டுத்தொழில் பெறுவதற்கு உங்க கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதன் மூலமாக நல்ல நிதி லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் சரியான முயற்சிகளை சரியான திசையில் நடத்தி கொண்டே இருங்கள். இந்த வாரம் தொழிலில் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நீங்க எல்லா வகையான எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நீங்க விலகி இருக்கிறது ரொம்ப அவசியங்க. நெகட்டிவா யோசிக்கவே யோசிக்காதீங்க. எப்பயுமே பாசிட்டிவா யோசிக்கிறது தொழில நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுத்தி தரும். இல்லை அப்படின்னா சில குழப்பங்கள் உங்களுக்கு உருவாகலாங்க. உங்க லட்சியங்களிலிருந்து அது தூரமா உங்களை வந்து கூட்டிட்டு போயிடும். அதனால நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதனால பல பிரச்சனைகளை எதிர்காலத்தில் நீங்க தவிர்க்க முடியும். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி ரொம்ப ரொம்ப அவசியங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, இல்லைங்க நான் ஆஃபீஸ் போயிட்டு வேலை செய்யறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு வந்து புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அலுவலக பணியாளர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் வித் இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல ஒரு தருணங்கள் உங்களுக்கு அமையணுங்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா இது வந்து சரியான நேரம் இல்லைங்க. இந்த வாரம் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். உயர் அதிகாரிகளை பற்றி நீங்கள் வந்து சக ஊழியர்கள்ட்ட எந்த டிஸ்கஷனும் பண்ணக்கூடாதுங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் உங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் குறித்து இப்போ நடவடிக்கைகள் எதுவுமே மேற்கொள்ள வேண்டாங்க. நீங்கள் எதிர்காலத்தில் அது குறித்த விஷயங்களை வந்து பேசிக்கலாம். மேலும் நீங்கள் எந்த காரணம் கொண்டும் சக ஊழியர்களை பற்றி கேலி கிண்டல்லாம் பண்ணாமல் இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப அவசியங்க. சில பேருக்கு உத்தியோகத்தை மாற்றலாமா அப்படின்ற மாதிரி ஐடியாக்களை உருவாகுங்க. உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இருக்கக்கூடிய சூழ்நிலை தகுந்த மாதிரி உங்கள் உத்தியோகத்திலேருந்து நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேருங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் காதல் வாழ்க்கையின் மூலமாக நல்ல மன அமைதியை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் வந்து உங்கள் காதலரை சந்திக்கிறதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்கள் காதலருடன் நீங்கள் வந்து மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் உங்கள் காதலரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்வீங்க. காதலில் நல்ல பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய அன்பர்களாக நீங்க இருப்பீங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நபர்கள் கூட அதிகமான காதல் உணர்வுகளை கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரம் அவர்கள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அதனால இந்த வாரம் நீங்கள் ஸ்பெஷலாக சில மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குங்க. அது உங்கள் காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு இனிமையை கொண்டு வந்து தருவதாக அமையும். மீட்டிங் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படும். இந்த வாரம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. உங்கள் இதயம் முழுவதும் உங்களது மனக்குறந்து உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களது வாழ்க்கை துணையின் கரங்களில் நீங்கள் தவழக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசி மனம் திறந்து பேசுவீங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உங்களது வாழ்க்கையின் சின்ன சின்ன சூழல்களையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு தருணமாக திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் அமையுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பம் இந்த வாரம் சூப்பராக நடந்து வந்து கொண்டிருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளும் குடும்பத்தில் அப்பப்போ இருக்கதாங்க செய்யும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அன்பர்களுடன் நீங்கள் வந்து குடும்ப விஷயங்களை பற்றி என்ன ரகசியங்களை எதுவுமே நீங்கள் வெளிக்காட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. ரகசியங்களை பாதுகாத்திடுங்கள். குடும்பத்தை பற்றி வெளியே நீங்கள் எதுவுமே வந்து பேசக்கூடாதுங்க. பாகப்பிரிவினை ஏதாவது செய்கிறீங்க, சொத்து பிரிவு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சொந்த பந்தங்களுடன் பழகும்போது சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது நல்லது. எதிர்பார்த்த சில சுப செய்திகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த வாரம் குடும்பத்துல சின்ன சின்ன உடல்நல குறைவுகள் குடும்ப உறுப்பினர்கள் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாங்க, பதட்டம் ஏற்படலாம். அதனால ஆரம்பத்திலிருந்தே வீட்டின் தூய்மையை நீங்க கவனித்து சிறப்பாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது நல்லதுங்க. மேலும் வீட்டில இருந்து காரமான உணவுகளை சமைப்பதை வந்து தவிர்ப்பது நல்லது. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கற்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாமே மாணவர்களுக்கு இந்த வாரம் விலகுங்க. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே படிப்புல நல்லா ஆர்வம் செலுத்த முடியும். இந்த பொறியியல், சட்டம், மருத்துவம் ஆகிய துறையில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழக்கத்தை விட இந்த வாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு நெருக்கமான சில பேர் மூலமாக உங்க விருப்பப்படி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில போய் அட்மிஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் வந்து கடின உழைப்பு மற்றும் உங்களால் வந்து முடியாத முடித்து காட்டக்கூடிய அந்த வேகம் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க அதை மனதில் வைத்துக்கொண்டு சிறப்பாக செயல்பட உங்க உழைப்பை கண்டிப்பாக போடுங்கள். நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. மேலும் நல்ல ஒரு புரிந்துணர்வு வேணுங்க. என்ன படிக்க போறீங்க, எங்க படிக்க போறீங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு புரிதல் இருந்து நீங்க சரியான திசையில வந்து காய்களை நகர்த்தும் போது மாணவர்களுக்கு மிகச்சிறந்த வாய்ப்புகள், வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆசைப்பட்ட படிப்பை படிக்க முடியும். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க வந்து துர்கை அம்மனை வழிபட நீங்க அதிகமான முயற்சிகள் செய்யுங்க. உங்களுக்கு அதன் மூலமாக நீங்க செய்யக்கூடிய காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. மேலும் புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணி விடுங்க.
மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறதுங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மிக முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.